வணக்கம். ரஷ்ய நாட்டின் தலைநகரம் மாஸ்கோவில் ரெட் ஸ்கொயர் எனும் செஞ்சதுக்கத்தில் நாம் நிற்கிறோம். இதுதான் அரசு மாளிகை. ரஷ்ய அதிபரனுடைய அதிகாரப்பூர்வமான மாளிகை இதுதான். இதற்கு பக்கத்தில்தான் புரட்சியின் நாயகன் லெனின் அவர்களுடைய நினைவிடம், ஸ்டாலின் அவர்களுடைய நினைவிடங்கள் மற்றும் ரஷ்ய நாட்டினுடைய சோவியத் யூனியன் பிரதேசமாக இருந்தபொழுது இருந்த தலைவர்களுடைய நினைவாலயங்கள் எல்லாம் இங்குதான் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மிக அற்புதமாக இரவு நேரத்தில் மின்னொளியில் ஜொலிக்கக்கூடிய இடமாக நம்முடைய புரட்சியின் நாயகன் லெனின் அவர்களுடைய நினைவிடத்தை நாம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இங்கே அரசு மாளிகைகள், ஜார் மன்னருடைய அரண்மனை, அவையெல்லாம் மின்னொளிகளெல்லாம் மிக அற்புதமாக ஜொலித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது மாவீரன் புரட்சியின் நாயகன் லெனின் அவர்களுடைய நினைவிடம் நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நினைவிடத்தின் கீழ்தான் புரட்சியின் நாயகன் லெனின் அவர்களுடைய உடல் நூறு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு பொதுமக்களுடைய பார்வைக்கும் புரட்சியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்குமாக இங்கே லெனின் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்ட இடம் லெனின் அவர்களுடைய நினைவு இடம். இதன் உள்தான் கீழ்ப்பகுதியில் அவருடைய உடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டாகிய இந்த நூறு ஆண்டுகளாக அவருடைய நினைவிடம் அவருடைய உடலோடு இங்கே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதன் பின்னால் ஸ்டாலின் அவர்களுடைய நினைவிடம் அமைந்திருக்கிறது.